Almighty ever living God, the light of a new star in heaven heralded your saving love. Let the light of your salvation dawn in our hearts, O Lord, and keep them always open to your life giving grace. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, விண்ணில் தோன்றிய புதிய விண்மீன் உம்முடைய மீட்பளிக்கும் பேரன்பை இவ்வுலகிற்கு முன்னறிவித்தது. உமது மீட்பின் பேரொளியை எங்கள் இதயங்களில் உதிக்கச் செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் என்றும் உமது வாழ்வளிக்கும் அருளை திறந்த இதயத்தோடு பெற்றுக்கொள்ள எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever living God, the light of a new star in heaven heralded your saving love. Let the light of your salvation dawn in our hearts, O Lord, and keep them always open to your life giving grace. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, விண்ணில் தோன்றிய புதிய விண்மீன் உம்முடைய மீட்பளிக்கும் பேரன்பை இவ்வுலகிற்கு முன்னறிவித்தது. உமது மீட்பின் பேரொளியை எங்கள் இதயங்களில் உதிக்கச் செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் என்றும் உமது வாழ்வளிக்கும் அருளை திறந்த இதயத்தோடு பெற்றுக்கொள்ள எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.